மதுரை அருகே தண்டவாளத்தை ஒட்டி நடந்து சென்ற கல்லூரி மாணவி மீது ரயில் மோதியதில் அவரது கை சேதமடைந்தது. போடி லைன் தண்டவாள பகுதியில் மாணவி சுகன்யா பால் பாக்கெட் வாங்குவதற்காக நடந்து சென்றபோது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட மாணவி ஆம்புலன்ஸ் மூலமாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். திருவள்ளூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை நகைக்காக கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊத்துக்கோட்டை அருகே உள்ள சூளைமேட்டைச் சேர்ந்த சரஸ்வதி வீட்டில் தனியாக இருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர் அவரை தாக்கி கொலை செய்ததுடன் அவர் அணிந்திருந்த தங்கச்சங்கிலி, கம்மல் மற்றும் செல்போனை திருடிவிட்டு தப்பினார். இது தொடர்பாக மூன்று தனிப்படைகள் அமைத்து மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.